கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் வடக்கு ஓன்றிய திமுக சார்பில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு கூட்டத்தில் திமுகவின் பவள விழாவினை சிறப்பாக நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட பர்கூரில் வடக்கு ஒன்றிய திமுக மற்றும் பர்கூர் நகர திமுக சார்பில் திமுக பொதுக்குழு உறுப்பினர்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஒன்றிய அவைத்தலைவர் மகேந்திரன், வடக்கு ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன், நகர செயலாளர் வெங்கடப்பன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றிச்செல்வன், சுகவன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் செங்குட்டுவன், மாநில மகளிர் அணி ஆலோசனைக் குழு உறுப்பினர் திருமதி மாலதி நாராயணசாமி, மாவட்ட மகளிர் அமைப்பாளர் லட்சுமி பிரியா தேவராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான மதி அழகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் இந்த கூட்டத்தின் போது திமுகவின் வரலாறு குறித்து மக்கள் மத்தியில் எடுத்துரைத்து கட்சியை மீண்டும் பலப்படுத்த வேண்டும். வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் திமுக வெற்றி வாகை சூடும் வகையில் கழக உடன்பிறப்புகள் சிறப்பாக பணியாற்றிட இப்போதே இருந்து தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். தமிழக முதல்வர் செய்துள்ள சாதனைகளை மக்கள் மத்தியில் எடுத்துரைத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 200 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற செய்து தமிழக முதல்வரின் கனவினை நிறைவேற்ற வேண்டும். திமுகவின் பொன்விழா ஆண்டை சிறப்பாக கொண்டாடப்பட வேண்டும். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வாக்களித்து காங்கிரஸ் கட்சியை வெற்றி பெற செய்த பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தின் போது மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் பாலாஜி, தொகுதி பொறுப்பாளர் அன்பரசன், மாவட்ட துணை செயலாளர் சாவித்ரி, பொதுக்குழு உறுப்பினர்கள் அஞ்சூர் நாகராஜ், பாலன், அஸ்லாம், ஒன்றிய துணை செயலாளர் மாவட்ட பொருளாளர் கதிரவன், பேரூர் கழக அவைத்தலைவர் இளங்கோவன், கார்த்திகேயன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த குழுவில் கலந்து கொண்டனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.